தாத்தா, இந்த சண்டையெல்லாம் உங்களால தான் வந்தது. சின்னவனுக்கு இடம் பிரிச்சதை பெரியவனுக்கு சேர்த்து கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா பெரியவனை மட்டும் தள்ளி வச்சு பாக்குறது இதெல்லாம் ரொம்ப மோசம் தாத்தா. நீங்க
என்ன லட்சுமி இப்படி பேசிட்டு இருக்க? நம்ம இத்தனை வருஷமா யார் பார்த்தது? சின்ன மாமன் தானே. கிட்டத்தட்ட 20 வருஷமா சின்ன மாமா வீட்டுல தான் இருந்திருக்கோம். மரும புள்ள சுதாவும் நம்மள நல்லா பாத்துருக்கு.
என்னத்தை பார்த்தா நல்லா கிழிச்சா. வண்டி வண்டியா பொய் சொல்லியிருக்கா நம்ம கிட்டயே. நம்ம கிட்டயே வீட்டு விஷயத்தை எல்லாத்தையும் மறைச்சிருக்கா. அது பத்தாதா உங்களுக்கு?
பேத்தி சுவாதி விஷயத்த சொல்றியா?
ஆமா, அவளை பேத்தின்னு சொல்லாதீங்க, நம்ம பேத்தியே கிடையாது.
ஓஹோ, இப்பதான் புரியுது எனக்கு. முன்னெல்லாம் சுதா மருமகளை ரொம்ப பிடிக்கும் உனக்கு. இப்ப சுவாதி பேத்தினால மருமகளை பிடிக்காம போயிருச்சா? ஏன் சின்ன மருமக வீட்டுக்கு வந்தப்ப கூட வா மருமகளே ஆமான்னு சொல்லி அக்கறையா பேசுனியே, அதெல்லாம் என்னவா? உன் சின்ன பையன் முன்னாடி பேசுற மாதிரி நடிக்கிறியா? உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத நடிப்பு லட்சுமி? சொல்லு பாப்போம். பெரிய மருமக வீட்டுல போய் இருந்தோம், இல்லைன்னு சொல்லல. நம்ம வேண்டான்ட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருச்சுல. அதுக்காக
அதுக்காக
சின்ன மருமக 2 பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கு. நான் பெரியவன், ஒரே பையன் தான்.
பையனா இருந்தாலும் புஷ்பா சொன்ன மாதிரி ஆம்பளை பிள்ளைய தானே பெத்து வச்சிருக்கா, சின்னவன் தானே பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. இப்ப யாருக்கு நீங்க கூட கொடுத்துருக்கணும்?
இப்ப என்ன உனக்கு? ஆம்பளை பிள்ளைய பெத்தா சொத்து மதிப்பு கூடவும் பொம்பளை பிள்ளைய பெத்தா சொத்து மதிப்பு கம்மியா கொடுக்கணுமா? இப்பெல்லாம் நீ சொல்றது நல்லதே இல்லை லட்சுமி. நமக்கு நல்லது செஞ்சவங்கள எப்பவுமே நம்ம மறக்க கூடாது. ஒரு சின்ன தப்புக்காக திரும்ப திரும்ப அதையே சொல்லி காமிக்கிற பாத்தியா? எப்ப உன்னை விட்டு போக போகுதுன்னு தெரியல. சரி, எப்படியாவது இன்னைக்கு சொத்தை பிரிச்சு ஆளுக்கு ஆளுக்கு அவன் கையில கொடுத்துடலான்னு பார்த்தா இன்னைக்கு என்னமோ பெரிய சண்டையே உருவாயிருச்சு.
புஷ்பா அந்த சொத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. எல்லாம் அவ பாட்டுக்கு அவ எழுதிட்டு போயிருவா. நம்ம பொண்ணு தான் கஷ்டப்படுறா.
என்ன கஷ்டப்படுறா? நல்லா தானே இருக்கா? அப்பா அப்பா அம்மா நல்லா தானே சிரிச்சு பேசினா?
உங்களுக்கு அதான் தெரியும். பெத்தவ நானு, எனக்கு தானே தெரியும். அம்மாக்கு தான் பொண்ணு எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு எல்லாமே தெரியும். கஷ்டப்படுறான்ட்டு வீட்டுக்கு வந்தப்பயே புருஷன் வீட்டுல யாரும் மதிக்கிறதுன்னு எப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா, அதெல்லாம் மறந்துட்டீங்களா நீங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது அதெல்லாம். வயசானதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா நீங்க?
எதையும் மறக்கல. எனக்கு நல்லது செஞ்சவங்கள யாரையும் நான் மறக்கவும் மாட்டேன். ஆனா நான் உன்ன மாதிரி கிடையாது. முன்ன ஒரு பேச்சு பின்ன ஒரு பேச்சு. இப்ப வர வர இப்படிதான் பேசிட்டு இருக்க. ஏன் அப்படி பண்றியோ தெரியல எனக்கு. மருமகள் ஒரு மாதிரி, சின்ன மருமகள் ஒரு மாதிரியும்.
அரே, நான் பாக்குறேனா? ஏன் அப்படி பாக்குறீங்க? அதானே இப்ப சொன்னீங்க பெரிய மரும புஷ்பா நம்மள நல்லா கவனிக்கல அப்படின்னு நீங்க தானே குறை சொன்னீங்க.
குறை சொன்னேன்னா இல்லைன்னு சொல்லல.
ஏன் பெரிய மரும மாணிக்கம் நம்மள நல்லா பாக்கலையா? ஆஸ்பத்திரியில இருக்கும்போது எல்லா செலவும் அவன் தானே பார்த்தான். அவன் வீட்டுக்கு போனாலும் எல்லா சாப்பிட்டையும் உங்களுக்கு செஞ்சால.
அதே மாதிரிதான் சின்னவனும் நமக்கு எல்லாமே செஞ்சிருக்கால. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது, மருந்து மாத்திரை செலவு எல்லாமே நீ மறந்துட்டியே.
எதையும் நான் மறக்கலங்க. மறக்கவும் இல்ல, மன்னிக்கவும் மாட்டேன் நானு. பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தாத்தாடா. பத்தி யாருக்கு என்னது என்ன பண்றதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். கொடுத்துருக்கோம் என்ன பண்றோன்ட்டு. ஆனா என்கிட்ட ஒன்னும் சொல்லாம நீங்க ஒரு முடிவெடுத்து நீங்களா பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு நீ வீட்டுல இருக்க சொன்னீங்க. தோட்டத்து விலைக்காவது போயிருப்பேல, அப்ப இருந்தாலும் காசு வந்திருக்கும். வீட்டுல இருந்து உங்களால எனக்கு மனசுதான் கஷ்டமாயிருச்சு. யாரால? உங்களால தானே.
திரும்ப திரும்ப என்னாலும் சொல்லிட்டு இருக்காத லட்சுமி. நமக்கு யார் என்ன பண்ணாங்களோ அதுக்கேத்த மாதிரிதான் சொத்தை நான் பிரிச்சு கொடுக்குறேன்.
ஆமா, சொத்தை பிரிச்சு கொடுக்குறீங்களா? பிரிச்சு கொடுக்குறீங்க, இல்ல பிரிச்சு கொடுக்குறீங்க. உனக்கு மட்டும் ஒண்ணும் கொடுக்காம.
என்னத்த கொடுக்காம இருக்கேன் நானு? சொல்லு, என்னத்த கொடுக்காம இருக்கேன்? அவன உழைக்காம இருக்கானா? இல்ல பாடுபடாம இருக்கானா? எல்லாம் சம்பாதிக்கிறான், சேர்த்து வச்சிருக்கான், ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கான்.
இந்த விஷயத்தினாலதான் அவனை தூர தள்ளிட்டீங்க. ஒத்த பிள்ளைய பெற்றிருக்கான், ஒத்த பிள்ளைய பெற்றிருக்கான்னு. சின்னவே ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கான். ரெண்டு இல்ல ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் ஆசிரமத்துல இருந்து தூக்கிட்டு வந்துட்டானே.
திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்க லட்சுமி, வேண்டாம்.
நான் அப்படிதாங்க பேசுவேன். மனசுல உள்ள பாரம் தீர வரைக்கும் அப்படிதான் பேசுவேன்.
பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு லட்சுமி. நான் இப்படி மாறிட்டியோ தெரியல. என்னத்தையும் பேச்சையும் மாத்திக்கோ, அதான் உனக்கு நல்லது. இதை விட்டுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருந்த
என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவ அழுதுகிட்டே போறா. வீட்டுக்கு போய் அப்ப என்ன சொல்லுவாரு? அப்ப அடிக்கடி கூப்பிட்டு வச்சு பிரிக்கிறேன் பிரிக்கிறேன் இன்னும் பிரிக்காமே இருக்காரே, அப்பா நாடகம் ஆடுறான்னு கேட்க மாட்டாரு.
நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு? நான் சொத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் ஒத்து வந்தானே அதுவும் சரியாகும்.
ஆமா, என்ன சரியாவும்? பின்ன என்கிட்ட சொல்லி வச்சிருக்கணும், இது கொடுக்கணும் அதை கொடுக்கணும்ட்டு. எதுவும் சொல்லாம உங்க முடிவுக்கே நீங்கள் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க தாத்தா. வரைக்கும் உங்க இஷ்டத்துக்கே ஆடணும், உங்க பேச்சு தான் கேட்கணும், எல்லாமே உங்களால தான் செய்யணும்னு நினைச்சீங்க.
மனசு குழம்பி நீ பேசிட்டு இருக்க, படுத்து தூங்கு போ, அழுது புலம்பிட்டு இருக்காத.
ஆமா, நான் அழுது புலம்பிட்டு தான் இருக்கேன். மனசுல உள்ள வலி எனக்கு தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, என் பொண்ணு ஃபோன் பண்ணுவா. மாமியார் இப்படி சொல்றாங்க, மாமனார் இப்படி சொல்றாருன்னு ஒன்னா சொல்லுவா. உங்களுக்கு என்ன தெரிய போகுது? அதை பிரிச்சு எல்லாருக்கும் நல்லபடியா குடிப்பீங்கன்னு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி ஒத்த பிள்ளை பெத்து வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்ல. எனக்கு 3 பெத்தாச்சு. யாருக்கு என்னது எப்படி பிரிச்சு கொடுக்கணும் கூட தெரிய மாட்டேங்குது. இன்னமும் உங்களுக்கு என்னமோ பண்றீங்க சரிங்க.
இப்படியே பேசி பேசி என் கோவத்தை ஆளாக்காத லட்சுமி.
என் மேலதான் உங்களுக்கு கோவப்பட தெரியும். நல்லா கோவப்படுங்க, நல்லா திட்டுங்க என்னைய, எனக்கும் உரைக்கும்.
எங்க உரைக்குது? எத்தனை வாட்டி சொல்றது, போய் நிம்மதியா படுத்து தூங்கு, நினைக்காத அப்படின்ட்டு.
நினைக்காம இருக்க முடியும்? வயசானதுனால அதை இதை மனசுல போட்டு குழப்பிட்டு நினைக்க தானே தோணுது. அதை நினைச்சு இதை நினைச்சு எல்லாத்தையும் நினைச்சு நைட்டு கூட தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு. உங்களுக்கு அப்படி இருக்கா? உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அதையும் நினைக்க மாட்டீங்க, நல்லா கொட்டை விட்டு தூங்குவீங்க.
ஆமா, நல்லா கொட்டை விட்டு தான் தூங்குவேன். பெண்ணா வேணும்னே சண்டை போடாத லட்சுமி, எனக்கே உடம்பு முடியல.
இப்ப என்னங்க ஒண்ணு சொல்லிக்கோங்க, உடம்பு முடியல அது முடியலன்ட்டு. எப்பா இனிமேட்டு இதை பேசுங்க, அதுக்கப்புறம் இருக்கு உங்கள்கிட்ட.
பாத்துக்கலாம் போ.
இப்படி சொல்லிட்டீங்களே, பாத்துக்கலாம் போன்ட்டு பாத்துக்கலாம். நீங்க பேசுங்க நான் பேசுறேன்ட்டு இனிமே உங்ககிட்ட நான் பேச்சே வச்சுக்க மாட்டேன்.
என்ன இவ கூறு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கா? இவ பேசுறது ஒண்ணு கூட புரிய மாட்டேங்குது. திரும்ப இருக்கும்போது ஒரு பேச்சு, அவ இல்லாத போது ஒரு பேச்சு. லட்சுமி இப்படி இருக்கா என்னன்னே தெரியல இவளுக்கு. எப்படியே முடிச்சுன்னு நினைக்கிறேன். போய் எந்திரிச்சு பார்த்தா தான் சரி வரும். இல்லைன்னா இப்படிதான். என்னே கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்குன்னு பார்த்தா என்னே கோவப்படுத்திக்கிட்டு.
அப்படிதான் கோவப்படுத்துவேன். உங்களுக்கு என்ன?
பேசி பேசி எனக்கு தான் தலையை வலிக்குது. நான் பேசாம தூங்குறேன்.
படுத்து கொட்டை விட்டு தூங்குங்க.
ஆமா, நீ சொன்னாம நல்லா கொட்டை விட்டு தான் தூங்க போறேன். என்ன இவ இப்படி இருக்காலோ தெரியல. கடவுளே, எப்பப்பா அந்த சொத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்? சீக்கிரம் சொத்தை பிரிச்சு கொடுத்தா நானும் நிம்மதியா இருப்பேன்ல. இவ்வளவு பிரச்சனை வருமா சொல்லுங்க? ஏன்பா இவ்வளவு சோதனை பண்றீங்க? ஒன்னும் முடிய மாட்டேங்குது. காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த நிலைமையில எனக்கு இந்த கஷ்டம் வரணும். சொத்தை பிரிக்கிறதுக்கு எல்லாம் சம்மதிச்சு சீக்கிரமா எனக்கு நல்ல ஒரு முடிவை கொடுங்க கடவுளே. உங்க அப்பனுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு வாங்க மாப்பிள, சொத்தை பிரிக்கிறேன்னு கூப்பிட்டு வச்சு இப்படிதான் அவமானப்படுத்துவாரா? அப்பனும் ஆத்தாலும் சேர்ந்து எனக்கு பெருத்த அவமானம் கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல உன் அன்னிக்காரி இருக்காளே, எப்பப்பா நம்ம வாய் பேசுறா? உங்க அப்பனும் ஆத்தா நமக்கு எழுதி வைக்கிறதுக்கு அவளுக்கு என்ன வந்துச்சு? ஆமா குணம் கொண்டவ எப்படிலாம் இருக்கா பாரு. உங்க அண்ணன் கூட தேவனா, சரி மச்சானுக்கு விட்டு கொடுன்னு சொல்றாரு. ஆனா உங்க அன்னிக்காரி இருக்காளே, அம்மா திமிரு காமிக்கிறா, எப்படி பேசுறாவ? ஏண்டி அமலா, உங்க குடும்பம் பெரிய கோபக்கார குடும்பமா இருக்கும் போல இருக்கே. தூ இல்லாம கூப்பிட்டு வச்சு அவமானம் வேற படுத்துறீங்க.
ஏதோ தப்பிச்சு எல்லாம் நடந்துருச்சு, விடுங்க. ஏன் பெருசா பேசுறீங்க? அப்பா அம்மா ஆசைப்பட்டது எல்லாமே இருக்கும் போதே 3 பேருக்கும் நல்லபடியா சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கு எங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? ஏசுறிய.
ஆமா,
உங்ககிட்ட இல்லாத சொத்தா இல்ல நீங்க சேர்த்து வைக்காத இடம் இருக்கா, சொத்து இருக்கா?
நானா கேட்டேன், வாங்க மாப்பிள்ள எங்க வீட்டு சொத்தை உங்களுக்கு எழுதி தரோன்ட்டு. அப்ப ஆத்தான் தானே சொன்னாங்க, சொத்தை பாதியா எங்க பொண்ணுக்கு தரேன்ட்டு. ஏன் தரேன்னு தான் சொல்றாங்க. என்ன தரேங்கிற பாடம் தான் காணாம். அதனாலையும் உன் குடும்பத்தாலையும் எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். டைம்ல பொங்கலுக்கு கடையில கும்பலா இருக்கும். பொங்கல் வியாபாரம் பார்த்தா கூட நல்லபடியா காசு வரும் போவோம். ஒண்ணு இல்லாத சொத்துக்காக உங்க அப்பா வீட்டுக்கு வந்தேன் பாத்தியா, என்னை செருப்பால அடிக்கணும்டி.
இப்பெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, உனக்கு தான் ரொம்ப கஷ்டம். எனக்கெல்லாம் அப்படி கிடையாது பாரு. எங்க அப்பா வயசானவர், தனியா கடையில விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததான் தப்பா போச்சு. உங்க அப்பா ஃபோன் பண்ணி சொத்தை பிரிக்கிறோம் மாப்பிள்ள, வீட்டுக்கு வாங்க மாப்பிள்ளன்னு கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் இருக்கு.
அது நடந்தது நடந்து போச்சு. இப்படி நடக்கும்னு எனக்கும் தெரியுமா? சரி வேகமா வீட்டுக்கு போக, மழை வர மாதிரி இருக்கு.
மழை கூட மனுஷங்க மாதிரி ஒவ்வொரு டைம் மாறி மாறி மழை பெய்யுது. என்னத்த சொல்றது?
இப்ப யார சொல்றீங்க? என் போக்கா எங்க அம்மா அப்பா தானே சொல்றீங்க, நல்லா தெரியுதுங்க.
தெரிஞ்சா சரி.
ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், வீட்டுல எங்க அப்பா உங்களுக்கு சொத்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவ்வளவு கோபப்படுறீங்களே, கல்யாணத்துக்கு எங்க அம்மா அப்பா 50 பவுன் போட்டு கட்டி கொடுத்தாங்களே, அதெல்லாம் என்னவா? வீட்டுல மாடா வந்து உழைக்கிறேனே, சாப்பாடு செய்யறது, வீட்டு வேலை செய்யறது எல்லாமே செய்யல, இது வரைக்கும் எல்லா வேலையும் நான் தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
கிழிச்ச என்ன வேலை செய்யற நீ? எங்க கூட சரியா கவனிக்க மாட்டேங்கிற.
எத்தவ நானு, என் பிள்ளைங்க நான் கவனிக்காம இருப்பேனா? இதெல்லாம் வாய்க்கு வந்தபடியா பேசிட்டு இருக்காதீங்க.
கையெடு, தோள்பட்டையில இருந்து கையெடுன்னு சொன்னேன்.
என்ன உங்களுக்கு?
ஏன்னா எனக்கு சோப்பு போட பாக்குறியா?
உங்களுக்கு சோப்பு போட்டுதா நைக்கிறேன் பாருங்க. எப்பவுமே உங்க வண்டியில உட்காந்தா தோள்பட்டை மேல கை போட்டுதான் உட்காருவேன்.
ரொம்ப முக்கியம். கையெறி முத.
ஏங்க இப்பெல்லாம் பேசுறீங்க? சொத்து கொடுக்கலன்னு சொன்னா இப்பெல்லாம் கோவமா பேசுறீங்க. நானே உங்களுக்கு சொத்தா வந்திருக்கேன், அது பத்தாதா உங்களுக்கு?
ஆமா, நீ பெரிய சொத்தாக்கும். உன்னை வச்சு ஒரு ஆணையும் புடுங்க முடியாது. பாக்குறேன் உங்க அப்பன்னு அத்தாலும் கடைசி காலத்து வரைக்கும் அப்படியே சொல்லி சொல்லி இழுத்துட்டு போறாங்களா இல்ல எப்பதான் பிரிக்கிறாங்கன்னு பாக்குறேன் நானும். அப்படியே பிரிச்சாலும் உங்க அன்னிக்காரி சும்மா விட மாட்டா. ரகலை பண்ணி களைச்சு விட்டுருவா. அம்மாக்கு ஃபோன் பண்ணி கூட்டிட்டு வராத, அண்ணனை மட்டும் வர சொல்லு, அண்ணன் மூலியமா சொத்தை பிரிச்சுக்கலாம்னு சொல்லு.
ஆமா, அன்னைக்கு ஒண்ணுமே தெரியாது பாருங்க. அண்ணன் சும்மா வந்துருமா? எங்க அம்மா வீட்டுல செய்யற விஷயம் அண்ணன் பொண்டாட்டிக்கு தெரியாம தான் போயிருமா?
அப்போ ஒன்னும் பண்ண முடியாது. அப்ப கடைசி காலம் வரைக்கும் இப்படியே போக வேண்டியதுதான். மழை வேகமா வர ஆரம்பிச்சிருச்சு.
மரத்தோரமா நிப்பாட்டுங்க,
இந்த மழை எப்ப விட போகுதுன்னு தெரியல. நம்மளும் எப்ப வீட்டுக்கு போக போறோம்னு தெரியல.
மழையில நனையாதீங்க, ஓரமா வாங்க.
மழையில கூட நனைஞ்சிடலாம் போல இருக்கு. பேசுறதா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏன் இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? வண்டியில வந்துட்டு இருக்கும்போது இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க சேத்த கோவம் ஆறும் பொறுமையா போவீங்கன்னு பார்த்தா மேல மேல பேசிட்டே போறீங்களே.
போய் எங்க அம்மாக்கு என்ன சொல்றதுடி?
என்ன சொல்றதுன்னா என்ன கொஞ்ச நாள் ஆகட்டுங்கிறாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றாங்கன்ட்டு.
பொய் சொல்லலாம் வராது. எதுவா இருந்தாலும் வெளிப்படையா உண்மையா பேசிடணும்.
நீங்க வெளிப்படையா உண்மையா பேசுறீங்க.
மழையும் விட மாட்டேங்குது. வியாபாரம் பார்த்தாலும்
வியாபாரம் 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 பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பாரு. அன்னைக்கு கடையை கட்டிட்டே அழுவீங்க. எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து தப்பா போச்சு உங்களுக்கு. இப்படிலாம் சொல்லி காமிக்கிறீங்க ஒவ்வொன்னா.
முத அழுகை நிப்பாட்டுடி. என்கிட்ட நடிக்கிறியா நீ? அழுது நடிக்கிறியா?
ஆமா, நான் தான் நடிக்கிறேன், என்ன வச்சுக்கோங்க.
வீட்டுக்கு வேற போனா கடை வேற கும்பலா இருக்கும். உங்க வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றது?
அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இருங்க. மழை நின்னதுக்கு அப்புறம் போலாம்.
சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. டக்குன்னு வண்டியில ஏறி போயிடலாம். செத்த தூரம் தான், ஒரு 10 நிமிஷம் வண்டியில போனா வீடு வந்துடும்.
10 நிமிஷம் தானே நிக்கிட்டு அதுக்கப்புறம் போலாமே. இப்பயும் அவசரப்படுறீங்க.
சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. நான் வேணா வண்டியில போறேன், நீ வேணா நடந்து வா.
மணி ஆயிடுச்சு, நீ நடந்து போன தனியா விட்டுட்டு போறேங்கிறீங்க இந்த காட்டுக்குள்ளார.
என் பக்கத்துல வீடு இருக்கிறதுலாம் உனக்கு கண்ணு தெரியலையாக்கும்? நடந்து வா, அப்பதான் உனக்கு அருமை தெரியும்.
இருங்க, போகாதீங்க. மழையில நனைஞ்சு சளிதான் பிடிக்கும் உங்களுக்கு.
சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, கூட நிக்கிறதுக்கு நான் மழையிலே நடந்துட்டு போயிருவேன்.
சரியான நன்றி கெட்ட மனுஷன். இந்த மலையில என்னை தனியா விட்டுட்டு எப்படி போறான் பாருந்தாலு. இந்த ஆளு கொஞ்சம் மனிதாபிமானமே கிடையாது. அவங்க அம்மாவா இருந்தாலும் இப்படிதான் மலையில நனையிட்டு தனியா தவிக்க விட்டு போவாரா? எப்படி வருவேன்? உனக்கு தெரியும் அந்த ஆளுக்கு சொத்து சொத்துன்னு சொத்து மேலே பாசம் வச்சாலே அந்த ஆளு மனுஷனும் தெரியல. இந்த ஆளை கட்டிட்டு நான் தான் அழுக வேண்டியதா இருக்கு. கடவுளே, அலை பாட்டுக்கு போனா வீட்டுக்கு போனோம். அத்தையும் மாமாவும் பாவங்க.
அம்மா அப்பா அம்மா ரொம்ப பாவம் தான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் சரின்னு போறோம். ஆனா அண்ணியும் தங்கச்சியும் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
உங்க நிலைமையை அவங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னங்க அதுக்கு?
அதான் அண்ணே சொல்றாருல, சேர்த்து வைக்கிற சொத்து பார்த்தா இடமா சொல்லு பாப்போம். அவரே சொல்றாரு, ஏன்னா விரி நமக்குள்ள இடமே நமக்கு போதும். அப்பா தென்னந்தோப்பு எழுதி கொடுத்துருக்காருல, அது பார்த்தா தான் கேட்கறாரு. அண்ணி மேற்கொண்டு தங்கச்சி கிட்ட அந்த மச்சி உரிமைன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இதுக்கு என்னதான் பண்றது?
வேற என்ன வழி இருக்கு? ஒண்ணு அக்கா தனிச்சு போனோம், அப்படி இல்லைன்னா அமலா தனிச்சு போனோம். இந்த பேர்ல யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்தாதான் சொத்து பத்தை யார் பேர்ல என்ன ஏதுன்னு எழுதி வைக்க முடியும். இல்லைன்னா இந்த பிரச்சனை ஏதோ நீண்டிட்டே தான் போகும்.
இதுக்கு என்னதான் பண்றது சுதா?
என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா போய் உங்க அண்ணிட்ட நீங்க பேச முடியுமா? இல்ல தங்கச்சிட்டு தான் பேச முடியுமா?
தங்கச்சி கூட தேவலாம். மச்சாங்காரன் அம்புட்டு கோவப்படுறாங்க. மச்சாங்காரன் கோவப்படுறானே நம்மளும் திரும்பி கோவப்பட முடியுமா? இருந்தாலும் எவ்வளவுதான் கோவப்பட்டு சொன்னாலும் நம்மளும் பொறுமையா தான் போனோம்.
சும்மா இருங்க, அப்பெல்லாம் சொல்லாதீங்க. ஆத்து வாக்குல இந்த விஷயம் உங்க தங்கச்சி காதுல போயிட போகுது.
நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தங்கச்சிட்ட எடுத்து பேசுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நீங்க உங்க தங்கச்சிக்கிட்ட எடுத்து பேசி ஏன் பொல்லாப்ப பேச்சு வாங்கிக்காதீங்க, அது உங்களுக்கு தான் கஷ்டமாயிரும்.
அப்புறம் என்னதான் பண்றது சுதா? வீட்டுல இருந்து வரும்போதே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சிடணும் அப்படின்ட்டு. ரெண்டு பேர்ட்ட யார்ட்டையாவது ஒரு ஆள் பேசணும். அண்ணிக்கிட்ட பேச முடியாது, தங்கச்சிக்கிட்டையாவது எடுத்து சொல்லி பேசலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். உங்க அண்ணியாச்சு இல்ல உங்க தங்கச்சியாச்சு, அவங்க ரெண்டு பேரும் தானே சண்டை போட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே பேசி முடிவு பண்ணிக்குவாங்க. இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
தலையிடாதீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? நம்ம தான் எடுத்து சொல்லணும் என் தங்கச்சிக்கு. நம்மளும் சரி அவங்களே பேசிக்கிட்டுன்னு போனா எல்லாம் சரியாயிருமா? நம்மளும் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். அப்பதான் இடம் பத்திரம் அவங்க பேருக்கு எல்லாம் ரெடி ஆகும். அப்படி இல்லைன்னா
நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போதைக்கு இது முடியாது. என் மாமா அத்தை இருக்கிற வரைக்குமே இந்த பிரச்சனை ஓயாது. நீ முத கடை கிளம்புங்க, மற்ற விஷயம் அப்புறம் பேசிக்கலாம்.
ம் சரி.
கடையில போய் மற்ற வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் இதை பேசி முடிவு பண்ணிக்கலாம் என்ன ஏதுன்ட்டு.
ஆ சரி சுதா.
சரிங்க. ஆனா ஒண்ணு, உங்க புஷ்பானிக்கு தெரியாம வாய்ப்பே இல்லை.
சரி சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு. எல்லாம் நம்ம கையில இல்ல, எல்லாம் கடவுள்கிட்ட தானே இருக்கு. கடவுளா சொல்றதுதான், யாருக்கு என்ன ஏதோ அதுதான் வரும். அப்பா அம்மா வாழ்ந்தப்ப கட்டின வீடு, இந்த வீடு நமக்கு போதும்ல.
அட என்னங்க இப்படி சொல்றீங்க? இதுவே எனக்கு போதும். மேற்கொண்டு தோட்டம் தரவெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏண்டி, அதான் நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, எனக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்ல.
நீங்க சம்பாதிச்சு உழைக்க மாட்டீங்களா? மாமா சம்பாதிச்சு உழைச்சா உங்க பொண்ணுக்கு கொடுப்பீங்களா?
இருந்தாலும் இது பூர்வீக சொத்து, பேரம்பத்திகள் கண்டிப்பா போவோம்.
ஆமா போகும் போகும். ஆனா உங்க அப்பா இப்போதைக்கு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போதைக்கு மற்ற வீடெல்லாம் கட்டவும் மாட்டாரு. இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டிக்க வேண்டியதான்.
ம்
நீங்க கடைக்கு கிளம்புங்க. டைம்னால வியாபாரம் அதிகமா இருக்கும். கடை வேலையை பாருங்க, மத்ததான் அப்புறம் பேசிக்கலாம்.
ம் சரி சுதா, அப்புறமே அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசிடு.
ஆ சரி, நான் பேசிக்கிறேன். சண்டையா வந்துருச்சு பாவம், அவங்களும் என்ன பண்ணுவாங்க? நான் பேசிக்கிறேங்க, நீங்க கடை கிளம்புங்க.
ம் சரி சுதா, இப்போ நான் கடை கிளம்பட்டும்ல?
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இப்போதைக்கு இந்த குடும்ப பிரச்சனை எப்படி முடிய போகுது, எப்போது முடிய போகுதுன்னு தெரியல. ஆட கடவுளே கடவுளே.